பிள்ளை வளர்ப்பில் பெரும் பங்கு வகிப்பது தந்தையா தாயா என்ற இந்த பட்டிமன்றத்தில் தாயினுடைய பெருமையை பேசுவதற்கு வாங்கம்மா சுல்தானா.
இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் பஹ்ரைன் நாட்டிலே? டிசைன் டிசைனாக உருட்டி கொண்டிருக்கும் எதிரணி உருட்டு உத்தமர்களுக்கும்,
ம்
அந்த உருட்டுக்களை உடைத்து துவம்சம் பண்ண வந்திருக்கும் எங்கள் அணி ஒண்டர் உமன்களுக்கும், நீங்க பில்டப் பண்றீங்களோ பீலா விடுறீங்களோ அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, ஆனா தமிழ் எங்க இருக்கோ அங்க நாங்க இருப்போம்பா என்று சொல்லி உற்சாகப்படுத்த வந்திருக்கும் தாய் சொந்தங்கள் அனைவருக்கும் என் அன்பான தமிழ் வணக்கம்.
ம்
அம்மாவை தவிர வேறு யாரால சார் குழந்தைய நல்லா பாத்துக்க முடியும்?
ம் பாட்டி.
அம்மாக்கு இணை அம்மா தான்.
ம்
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
ம் ம்
ராம்ராஜையா, இந்த இவ்வளவு வைத்தறிச்சல் இருக்கக்கூடாது, அதுவும் என்ன பார்த்து.
ம்
நம்ம நீதிமான்கள் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியிறாங்கப்பா.
ம்
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஏக்கர் கணக்கு கூட இல்ல, எண்டே இல்லாமலாம் போய் பேசக்கூடாது. உருட்டு மன்னன் நம்பர் 1, மாதா பிதா குரு தெய்வம். இதுல அப்பா சென்டர்ல இருக்காராம், அவர் சேஃபா இருக்காருங்க. அம்மா தர அன்பையும் முழுசா தர தெரியாது, ஆசான் தர அறிவையும் முழுசா தர தெரியாது, ஆக மொத்தம் எதையும் முழுசா தர தெரியாத அரைகுறை வேலை பண்றதுக்கு இவ்வளோ ஒரு பில்டப்பு.
இருந்தாலும் அப்பாவை அரைகுறைன்னு சொன்ன மொத மகன் நீங்க தான்மா.
உருட்டு மன்னன் நம்பர் 2, எங்க அப்பாவை பத்தி சொன்னாங்க. நான் இந்த மேடையில இருக்கிறதுக்கு காரணம் எங்க அப்பா தான்னு. உண்மைதான். ஆனா எங்க அப்பா மட்டும் அதுக்கு காரணம் கிடையாது. எனக்கு இவ்வளோ திறமை இருக்குன்னு எங்க அப்பாவுக்கு காமிச்சதே எங்க அம்மா தான்.
ம்
வெளிநாட்டுல இருந்தாலும் வேறு மொழிகள் படிக்கிற நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா எங்க இருந்தாலும் நம் தாய்மொழி தான் நமக்கான அடையாளம்னு தமிழ் மொழி மேல இருக்கிற ஆர்வத்தையும் தேடுதலையும் எனக்குள்ள புகட்டி இன்னைக்கு என்ன அடையாளப்படுத்துறது எங்க அம்மா தான்.
ம்
அதை உற்சாகப்படுத்துறது தான் அப்பா.
ம்
அப்பாக்களுக்கு மகள்னா எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? ஏன் பிடிக்குது அப்படின்னு கேட்டாங்க. சார் அதே தான் நானும் கேட்குறேன், ஏன் பிடிக்குது? எல்லா அப்பாவோட அக்மார்க் டயலாக் என்ன மக்களே? என் பொண்ணு பார்க்க எங்க அம்மா மாதிரியே இருக்கா, என் மகளே எங்க அம்மாவே எனக்கு மகளா வந்து பிறந்திருக்காங்க. எங்க அம்மா என்னை எப்படி பார்த்து பார்த்து வளர்த்தாங்களோ அதே மாதிரி நானும் வளர்ப்பேன். யாராச்சும் என் பையன் பார்க்க எங்க அப்பா மாதிரி இருக்கான்னு சொல்றாங்களா சார்?
சொன்னா பையன் விரட்டி விட்டுருவான். நீ
சொல்லுவாங்க. எப்ப சொல்லுவாங்க? பாரு அவரை மாதிரியே முரட்டு புத்தி, அவரை மாதிரியே திருட்டு முடி முடிக்கிறான். இதுக்குதான் அப்பாவை சொல்லுவாங்க.
ஏம்மா இவ்வளோ டேமேஜ் பண்றீங்க?
ஐயா, அந்த குழந்தையே நாங்க தான் தெரியாம ஒன்னும் தெரியாம உட்காந்துருக்காங்க இல்லையா? இவங்கெல்லாம் தான் எவ்வளோ ஊருக்கு போய் எவ்வளோ வகையான உணவுகள் சாப்பிட்டாலும் எங்க அம்மாவோட கைப்பக்குவம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பிரியாணியை சாப்பிட்டுட்டு எங்க அம்மாவோட ரசம் இருக்கே ஆஹானா ஆஹா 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 அப்படின்னு அங்க வந்து சொல்றது, இங்க வந்து ரீல் சுத்துறது.
ம்.
முதல்ல பேணி வளர்த்தல்னா என்ன?
என்ன?
கேட்கறது எல்லாத்தையும் வாங்கி தரதும், காலையில ஒரு குட் மார்னிங், நைட்டு ஒரு குட் நைட், சாப்பிட்டியா, படிச்சியா, தூங்குனியா, இதுக்கு பேர் வளர்க்கிறதா?
இல்லை, அப்படியே விட்டுறது.
இவங்கெல்லாம் ஈஸியா சொல்லிடுறாங்க, நான் வேலைக்கு போறேன், சம்பாதிக்கிறேன், நீ வீட்டில் தானே இருக்க, அதனால குழந்தைய பாத்துக்கிறேன்னு. ஆனா நான் வளர்ந்து இப்படி இருக்கணும், இந்த நிலைமையில இருக்கணும் அப்படின்னு கனவோட படிச்சு வந்தவங்க தான் அம்மாக்களும். தன்னால முடியும்னு தெரிஞ்சும் அந்த கனவுகளை தொலைக்கிறது எவ்வளோ பெரிய வலி. அத குழந்தைகளுக்காக பண்றது அம்மா மட்டும்தான். ஐயா, இன்னும் சொல்ல போனால் தாய் இல்லாம பசங்களை வளர்க்குற அப்பாவை கூட என்னன்னு சொல்லுவாங்க, தாய் இல்லாத குறை தெரியாம வளர்த்துருக்காருப்பா. அப்ப உங்களின் வளர்ப்பிற்கு அங்கீகாரம் கொடுப்பதே தாய்மை தான். இதெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து அப்பா வந்து செல்வம் சேர்க்கிறாரு, உலக காட்டுறாரு, அறிவை ஊட்டுறாரு. ஏன் சார், நாங்க என்ன அப்பாக்கு எதிரியா?
இல்லையே, அப்பப்ப திட்டுவோம்.
நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். ஆனா இந்த கமிட்மெண்ட்ஸை எல்லாம் அப்பாக்கு கொடுத்து செயல்பட வைக்கிறது அம்மா தான்.
ம் ம்.
முதல்ல அப்பாக்கள் குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றாங்களா?
இல்லை, மொபைல்ல தான்.
வேலைக்கு போறது, வீட்டுக்கு வந்தாலும் ட்ரிம்மிங், ஜிம்மிங், ஸ்விம்மிங்னு மறுபடியும் வெளில போறது. அப்ப அவங்களுக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு நாள் வெள்ளிக்கிழமை. அன்னைக்கும் ஏதாச்சும் ஒரு ரீசனை சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுறது. மற்றவங்களை விடுங்க, தோ நம்ம முதல்ல பேசின உண்மை வேந்தரை எடுத்துக்கோங்க. ஐயா, என்ன சொல்றது, நீயா நானா கோபிநாத் சார் கூட இத்தனை வாட்டி கோட் போட்டிருக்க மாட்டாங்க.
சொல்வேந்தர்மா அவர்.
லீவ் அன்னைக்கு கூட காலையிலேயே கோட் போட்டுட்டு ஜூம் மீட்டிங்ல உட்கார்றவங்க தான். அன்னைக்கு ஃபுல்லா நிகழ்ச்சி தான்.
அவர் கோட்டு போடாம பேசினது இங்க மட்டும்தான் நினைக்கிறேன்.
அவங்க பையனுக்கே அடையாளம் தெரியாதுன்னா பாத்துக்கோங்க, கோட் இல்லாம இன்னைக்கு வந்ததுக்கு. அப்ப அன்னைக்கு பாத்துக்கிறதும் அம்மா தான். இதெல்லாம் பண்ணிட்டு இங்க வந்து கதை விடுறது. எவ்வளவு பிட்டுகளை தான் சார் எங்க காது தாங்கும்.
ம்
அப்பா பையன் உறவு எடுத்துக்கோங்க, அந்த உறவை மேம்படுத்துறதே அம்மா தான். என்னவோ தெரியல, பையன் ஒரு டீனேஜ் வந்துட்டான்னா அவனை குற்றவாளியா பாக்குற மாதிரியே அப்பாக்கெல்லாம் பார்ப்பாங்க. என்ன நம்ம பையன் நம்மள மாதிரியே இருப்பானோன்ற நினப்பு. ஆனா அம்மா தான், அப்பா உனக்கு எது சொன்னாலும் நல்லதுக்கு தான்ப்பா சொல்லுவாரு, அவர் உன்னை கண்டிக்கிறது உன்னோட எதிர்காலம் நல்லா இருக்குன்னு பையன் கொஞ்சம் இடைவெளி விடுற மாதிரி தெரிஞ்சாலும் அதை இறுக்கி பிடிச்சு அதை பாலமாக்குறது அம்மா தான்.
ம் ம். அதான் காசுவே.
ஐயா, எதிரணிலேருந்து ரெண்டு பேர் பேசுனதை கேட்டிருப்பீங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? நீங்க இந்த தலைப்புன்னு இல்லை, நீங்க எந்த தலைப்பு கொடுத்தாலும் அவங்க மனைவியை தான் குறை சொல்லுவாங்க. இன்னைக்கு கூட மனைவியினுடைய தாய்மையை தான் வந்து சொல்லிட்டு போறாங்க. அதுவும் ஏன் சார், பொண்ணுங்க வந்து மேக்கப் போடுறாங்களாம், அப்பாக்களும் ஆண்களும் வந்து கையில இது வச்சிருக்காங்களாம், பை வச்சிருக்காங்களாம். இதுக்கும் இந்த தலைப்புக்கும் என்ன சார் சம்பந்தம்?
என்ன சம்பந்தம்? இதெல்லாம் கல்யாண வீட்டுல பேச வேண்டியது
ஆண்களா பெண்களா சார் நம்ம தலைப்பு?
இல்லைங்க. அப்பாவா அம்மாவா?
போன பட்டிமன்றத்துல நீங்க ஆரம்பிச்சது சார் இந்த மனைவியை குறை பேசுறத. இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு? இவங்க ரெண்டு பேர் பத்தாததுன்னு மூணாவதா ஒருத்தர் சவுதியிலேருந்து வேற குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி வந்திருக்காங்க. ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் டைம் இருக்கு. நாலாவதா ஒரு சேர் போடுறோம், நாலும் நமதே. இந்த பக்கம் வந்துருங்க.
40மா?
ஏன்னா தீர்ப்பு எங்க பக்கம்தான், அப்படிதானே நடுவர்களே?
தெரியலையம்மா.
யார் சார் நீங்க?
இப்பதான் ஓட்டிங் மிஷினை என்ன ஆரம்பிச்சிருக்காங்க.
யார் சார் நீங்க? யார் நீங்க? தாய்மையுள்ளம் கொண்ட தர்ம பிரபு, அந்த ராஜபிரபுவை கடை வர சொல்லிடுங்க.
இதெல்லாம் எனக்காம்மா? இதெல்லாம் ஓவர்ல.
ஐயா, அம்மாவோட வளர்ப்பு எப்படின்னா அது அடுத்த ஜென்ரேஷன் வரைக்கும் கண்டினியூ ஆகும். இங்க இருக்கிற அம்மாக்களே இப்ப பசங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா முதல்ல ஃபோன் பண்ணி கேட்கறது ஊர்ல இருக்கிற அவங்க அம்மா கிட்ட தான். ஏன்னா இவங்களுக்கு தெரியும் அவங்க அம்மா இவங்களை எப்படியெல்லாம் வளர்த்துருக்காங்கன்னு. இப்ப நானும் என் தம்பியுமே எங்க அப்பா கூட எவ்வளோ க்ளோஸா இருந்தாலும் ஓப்பனா இருக்கிறது எங்க அம்மா கிட்ட தான். ஏன்னா அம்மா தான் எது நல்லது, எது கெட்டது, எது குட் டச், எது பேட் டச், எது பண்ணணும், எது பண்ணக்கூடாது, முதல்ல எது நடந்தாலும் ஓப்பனா சொல்லணும் அப்படின்ற கம்ஃபர்ட்டை கொடுத்து வளர்க்குறது அம்மா தான், அப்பா கிடையாது.
அப்பாவுக்கு இது எதுவுமே தெரியாது.
ஐயா, அவங்க கொடுத்த உதாரணத்தெல்லாம் பார்த்தீங்களா? ஒரே ஃப்ளைட்லயே தான் பறப்பாங்க, மேலேயே பறந்தா கீழே நடக்கிறது எப்படி சார் தெரியும்? அதான் இப்படி வந்து பேசுறீங்க.
தெரியும்.
எவ்வளோ வயசானாலும், உங்களுக்கு எவ்வளோ பெரிய பதவியில நீங்க இருந்தாலும், நமக்கு மனசுல சொல்ல முடியாத வலிகளும் கஷ்டங்களும் வரும்போது நாம தேடுற ஒரே இடம் நம்ம அம்மாவினுடைய மடிதான். அது அம்மா இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இல்லாம இருக்கிறவங்களுக்கு அம்மாவினுடைய புடவையே அவங்களோட ஸ்தானத்தை நிரப்பும். அம்மாவை நினைச்சுக்கிட்டு அந்த புடவையில முகம் புதைத்து அழுகிற எத்தனையோ வளர்ந்த குழந்தைகளும் வயதான குழந்தைகளும் இருக்காங்க, இருப்பாங்க. அம்மா இல்லைனாலும் அவங்களுடைய பேணிப்பும் பாதுகாப்பும் வளர்ப்பும் நம்ம கூட தொடர்ந்துகிட்டே இருக்கும் என்று கூறி கருவில் இருந்து கடைசி வரை தன் பிள்ளைகளுக்காக தன்னையே கரைக்கின்ற அற்புதம் அதிசயம் அம்மா என்ற ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்ல என்ற உங்களின் தீர்ப்பை நாளைக்கு வரலாறு பேசும்.
எல்லாம் கெட்டு போயிடும்.
உங்களுக்கு கல்வெட்டுல பொறிப்பாங்க, உங்களை சிலை வைப்பாங்க என்ற உறுதியான நம்பிக்கையோடு காலகேய கூட்டமே உங்களை நோக்கி சொல்லம்பு வீச எங்க ராஜமாதா வந்து கொண்டிருக்கிறார் என்ற எச்சரிக்கையை விடுத்துவிட்டு விடைபெறுகிறேன்.
ஆமா, இங்க எழுதி போடுவாங்க பஹ்ரைன் ஏர்போர்ட்ல. இது.
நன்றி, வணக்கம்.